இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். கொஞ்ச நாளுக்கு முன்பாக ஒரு பெந்தகோஸ்து சபையினுடைய ஒரு பாஸ்டர் அவர் என்ன பண்ணார், டிவியில் உரையாற்றி கொண்டிருந்தார். அப்போது அவர் சொன்னார், எங்களுடைய அந்த பெந்தகோஸ்து சபையை சேர்ந்த ஒருவர் ஒரு வெளிநாட்டில் இருக்கிறாரு. அவர் மிகுந்த வல்லமை உள்ளவர். அவருடைய கரம் அப்படிப்பட்ட வல்லமையான கரம். அந்த கரத்தால் யாரை தொடுறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோ அற்புதம் நடக்கும் என்று அந்த நபரை பற்றி மிக, அதை சொல்ல முடியாது, எப்படி சொல்றதுன்னு தெரியல, அப்படி சொல்லியிருந்தார். உன்னிப்பா கேட்டிருந்தேன், சரி யார் தான் அவர் இதெல்லாம் சொல்லிவிட்டு அவர் கொஞ்ச நாளுக்கு அது முன்னாடி இறந்து போயிட்டாரு. சரி, இப்பொழுது அங்க இருக்கின்ற அந்த ஒரு பாஸ்டர் அந்த இருக்கிற ஒரு ஆலயத்தில் ஜபக்கூடத்தில் அவருடைய கரத்தை வெட்டி அது மீது உடம்பை புதைச்சிட்டாங்க. அந்த கையை மட்டும் வெட்டி அங்கே பதப்படுத்தி வச்சிருக்காங்களாம். எல்லாரும் போயிட்டு அதை தொட்டு வணங்கும் பொழுது அற்புதம் நடக்குது, அப்படி நடக்குது, இப்படி நடக்குது என்று அங்கே நல்லா கவனிக்கணும். அந்த கரம் அற்புதம் செய்ததா? அந்த நபர் அற்புதம் செய்தாரா? அந்த நபர் வழியாக இறைமகன் இயேசு அற்புதம் செய்தார். அந்த நபர் வழியாக தூய ஆவியானவர் அற்புதம் செய்தார். அந்த நபர் வழியாக தந்தையான ஆண்டவர் அற்புதம் செய்தார். இதுதான் அவர் சொல்லியிருக்கணும். ஏனென்றால் இந்த காலத்துல எவ்வளோ ஒரு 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 ஆணவம்னு சொல்லாமா, ஒரு இருமாப்புன்னு சொல்லாமா நடக்குது இன்னைக்கு. நான் தான் செய்தேன், நான் தான் காரணம், நான் தான் காரணம். அப்படிப்பட்ட அந்த ஆணவ போக்கை, அப்படியான ஒரு இருமாப்பு, அந்த நிலையை இன்றைய வாசகங்கள் அழித்தொழிக்கிறது. ஆணவப்படாத, இருமாப்பு கொள்ளாதே. நீதிமொழிகள் 18:12 இவ்வாறு சொல்லுகிறது. முதலிலே வருவது இருமாப்பு, அதனை அடுத்து வருவது அழிவு என்று சொல்லுகிறது.
ஃபர்ஸ்ட் இருமாப்பு வரும், ஆணவம் கொள்வ, அதனால் நீ அடுத்து சந்திக்க வருவது அழிவை சந்திப்ப. ஆண்டவர் வார்த்தை சொல்லுது நீதிமொழிகள் 18:12. முதல்ல வர்றது இருமாப்பு, அடுத்து வர்றது அழிவு. எனவே என்ன பண்ணாதீங்க, இருமாப்பு ஆணவம் கொள்ளாதீர்கள். உங்கள் வழியாக ஆண்டவர் செயல்படுகிறார். ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் கிடையாது, என் வழியாக கடவுள் செயல்படுகிறார். நான் போதிச்சேன், நான் போதிக்கல, என் வழியாக கடவுள் இன்றைக்கு இந்த செய்தியை இல்லையா, ஆண்டவருடைய தூண்டுதல் என் வழியாக அதை சொல்ல வைக்கிறார் கடவுள். எனவே கடவுள் முன்னிலைப்படுத்த, அவர் தான் ஃபர்ஸ்ட், அவர் பின்னாடி தான் நான். என்னுடைய ஆன்ம குரு இரண்டு பேர், ரெண்டு குருக்கள், என்னுடைய ஆன்மீக குருக்கள் ரெண்டு பேர். அவங்க இன்னும் நான் சாகும் வரை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏனென்றால் எனக்கு அந்த ஆண்டவருடைய அந்த பைபிளை, இந்த ஆண்டவருடைய வார்த்தையை எனக்கு கற்பித்தவங்க அவங்க. கடவுளுடைய வார்த்தை எனக்கு வந்து போதிச்சவங்க அவங்க. அப்படி இந்த ஆண்டவர் பற்றிய அறிவை எனக்கு கொஞ்சம் ஒன்றும் ஒரு துளி அளவு எனக்கு போதிச்சவங்க அந்த ரெண்டு குரு, அந்த குருக்களும். ஒருவர் தந்தை மரியசெல்வம், இன்னொரு அவருடைய தம்பி ஃபாதர் பெஞ்சமின் ஃபாதர். இந்த ரெண்டு பேரும் தான் எனக்கு இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். அந்த பேரை ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன், என் மூச்சு நிற்கிறதுக்கு மறக்க மாட்டேன். என்றால் ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரே ஒரு துளி, ஒரு மயிரிழை எனக்கு விட்டுட்டு போனாங்க அவங்க சொத்து எனக்கு, அந்த வார்த்தை அந்த அறிவை எனக்கு. சரிங்களா? ஏன் சொல்றேன்னா, இந்த எனக்கு இந்த கிடைத்த அறிவு கடவுளுடைய கிருபை, அவர் கொடுத்தார் எனக்கு அந்த அறிவு. நான் பேசுறதுக்கு, என்னுடைய இந்த ஆண்டவருடைய வார்த்தை போதிப்பதற்கு. அப்படி இருக்க வேண்டும். சரிங்களா? அப்படி இருக்கணும். அதை விடுத்து நான் செஞ்சேன், நான் போதிக்கிறேன், நான் அற்புதம் செய்கிறேன், நான் புதுமை செய்கிறேன், எந்த அளவுக்கு தவறு பாருங்க. நீதிமொழிகள் சொல்லுது பாருங்க பார்ப்போம். முதலில் வருவது இருமாப்பு, ஆணவம் ஃபர்ஸ்ட் வரும், பிறகு அழிவு வந்து சேருமையா. ஜாக்கிரதையா இருங்க. பாபேல் கோபுரம் மறந்துடக்கூடாது. முன்பு இதுல ஆதியாகமம் 7 வரும் பாருங்க, வாசிக்கலாம் நீங்க. பாபேல் கோபுரம் கட்டப்படும். அந்த பாபேல் கோபுரம் கட்ட கட்ட கொஞ்சம் அந்த பணிகளை உயர்ந்த உயர்ந்த கோபுரம் உயர உயர அந்த நிம்ரோத் ராஜா அதை கட்டுறான் பார்த்தீங்களா, அந்த அரசனுக்கு ஆணவம் பெருக்கெடுத்து ஓடும். வா, இவ்வளோ பெருசா கட்டிட்டோமா நாம, இப்ப நாம தான் எல்லாத்துக்கும் மேல.
என்ற அந்த ஒரு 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 ஆணவ போக்கு அவன் உள்ளத்துல என்ன பண்ணும், எழும்பும். இந்த பாபேல் கோபுரம் என்பது இதை பற்றின ஒரு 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 படம், ஒரு வீடியோ படம் எங்களுக்கு காட்டினாங்க. வேதியில் படிக்கும்போது எங்களுக்கு எங்களை ஞாயிற்றுக்கிழமையில அந்த படம்லாம் போட்டு காட்டுவாங்க எங்களுக்கு. அப்போ ஒரு ஒரு கற்பனை கதை தான், இன்னும் விவிலியத்தை தழுவிய கற்பனை கதை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்படிதான் அந்த படத்தில் இப்படி இப்படி வரும். அந்த அரசன் என்ன பண்ணுவான்னா, அந்த கோபுரம் கட்டுறாங்க இல்லையா, அந்த கோபுரத்தினுடைய மேல் உச்சிக்கு போய் நிற்பான். நின்று கொண்டு வானத்தை நோக்கி வில்லு அம்பு எய்வான். அதாவது கடவுளுக்கே சவால். இவ்வளோ பெரிய உயரமான நான் கட்டிட்டேன், நான் தான் இனிமேல் கடவுள்ன்ற மாதிரி. கடவுள் பார்ப்பார், ஓஹோ உனக்கு ஆணவம் இப்படி போச்சா, நீ சொன்ன இல்லையா, இருமாப்பு பிறகு அழிவு வரும் உனக்கு. ஆனால் என்ன பண்ணுவாங்க, அவருடைய பேச்சிலே பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஒருத்தவங்க பேச ஒருத்தவங்க புரியாது. அங்கே அந்த உளறலால் எங்கே கடவுள் முன்னிலைப்படுத்தப்படவில்லையோ அங்கே பேச்சு குழப்பமடைந்து அந்த அந்த பணியை நிற்கும், அந்த கோபுரம் இடிந்து விடும். இது அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. பெந்தகோஸ்து நிகழ்ச்சி. அப்போ சீடர்கள் திருத்தூதர்கள் தூய ஆவியானவரை பெற்ற பிறகு பதங்கிட்டு ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆண்டவருடைய ஆவியை பெற்ற பிறகு திறந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு அறிவிப்பாங்க அந்த வார்த்தை. எபிரேய மொழி பேசும் திருத்தூதர்கள் அவங்கள யூதர்கள். ஆனால் அந்த யூதர்கள் பேசுகிற அந்த எபிரேய மொழி கேட்கிற எல்லோரும் புரிந்து கொள்வதும் அவர் தத்த மொழியிலே புரிந்து கொண்டார்கள். பைபிள் சொல்லுகிறது. அவங்கவுங்க மொழியில புரிஞ்சுப்பாங்க. எல்லாமெத்தர் கிரேக்கம் பேசுறவங்க எல்லாம் நம்ம மெசொப்பொத்தாமியா எல்லாம் அவங்கவுங்க பாஷையில அதை புரிஞ்சுக்குவாங்க. எங்கே கடவுள் முன்னிலைப்படுத்தப்படாமல் நீ ஆணவ போக்கோடு திரிஞ்சாயோ, ஆதியாகமத்துல ஒரே ஒரு மொழி பல மொழியாக செதறி அங்கே குழப்பம் விளைவிக்கப்பட்டது. அந்த அந்த பணி அழிந்து போனது. எங்கே கடவுள் முன்னிலைப்படுத்தப்படுகிறாரோ திருத்தூதர் பணியில, அங்கு ஒரு மொழி பல மொழியாக புரிந்து கொள்ளப்பட்டு ஆண்டவருடைய ஆசையங்களும் இருக்குதுங்க. எங்கே ஆணவம் இருக்கிறதோ அங்கே ஆண்டவர் அழிவு தான் இருக்கும். இந்த ரெண்டு நிகழ்ச்சி நான் சொல்லிட்டு பாருங்க, உங்களுக்கு யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கடவுள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். நான் சொன்னேன் இல்லையா, பெஞ்சமின் ஃபாதர், மரிசெல்வன் ஃபாதர் ரெண்டு பேரும் ஒரு ஒரு கருத்தை சொல்லுவாங்க அடிக்கடி. உதாரணத்துக்கு அவங்க போர்டு எழுதும்போது அனைத்திற்கும் கடவுள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் மாணவர்கள்னு சொல்லுவாங்க. உதாரணம் சொல்லுவாங்க. அதுக்கு கடவுள் எப்பவுமே நம்பர் 1, அவர் தான் ஃபர்ஸ்ட், அவர் தான் டாப், அவர் தான் நம்பர் 1. அவர் என்ன பண்ணுவாரு, போர்டில் நம்பர் 1ன்னு எழுதி காட்டுவார்.
எழுதி காட்டு. கடவுளை முன்ன நம்பர் 1ன்னு வச்சுட்டு இல்லையா, நான் கடவுளுக்கு பின்னாடி, கடவுளுக்கு பின்னாடி, கடவுள் நான் ஜீரோ. ஆண்டவர் தான் முழுமையான நிறைவானவர், நம்பர் 1 அவர். நான் ஜீரோ, நான் ஒண்ணுமே கிடையாது. அப்ப கடவுள் தான் ஒண்ணுன்னு போட்டுட்டு அந்த ஒன்றுக்கு பிறகு நான் ஒண்ணும் இல்லை, நான் ஜீரோ, நான் ஜீரோ, நான் ஜீரோ என்று உன்னை எந்த அளவுக்கு நீ தாழ்த்தி கொண்டு போகிறாயோ அப்போ அந்த பூஜ்ஜியங்களும் மதிப்பு பெறும். ஒன்று பார்த்தா ஒரு ஜீரோ போடுங்க 10, இன்னொரு ஜீரோ போடுங்க 100, இன்னொரு ஜீரோ போடுங்க 1000. எந்த அளவுக்கு நான் ஒண்ணும் இல்லை, ஆண்டவர் தான் எல்லாம். எப்படி உன்னை தாழ்த்தி தாழ்த்தி நான் பூஜ்ஜியம் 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 என்று உன்னை நீ தாழ்த்தி கொண்டிருக்கிறாயோ அந்த பூஜ்ஜியமும் மிக மதிப்பு பெறும். ஞாபகம் வச்சுக்கணும். 10, 100, 1000, 10,000, லட்சம் அது அந்த பெஞ்சமின் ஃபார் மரிசல் ஃபார் கொடுத்த எப்படி யோசிச்சு பாருங்க பார்ப்போம், உண்மையா இல்லையா? கடவுள் முன்னிலைப்படுத்தப்படாமல் அவர் தான் ஒன்று வச்சுட்டு அவருக்கு முன்னாடி தான் நான் இருக்கிறேன், அவருக்கு முன்ன முன்ன நீ உன்னை போட்டு பார்ப்போம், உனக்கு மதிப்பு கிடையாது, அவருக்கு தான் மதிப்பு உண்டு. எப்பவுமே ஒன்றுக்கு அடுத்து போடுகின்ற பூஜ்ஜியங்கள் மதிப்புக்குரியது, ஒன்றுக்கு முன்னாடி போடுற பூஜ்ஜியங்கள் மதிப்பற்றது இல்லையா? நான் தான் கடவுளுக்கு முன்னாடி, நான் தான் கடவுளுக்கு முன்னாடி என்று அந்த ஒன்றுக்கு முன்னாடி நீ பூஜ்ஜியம் போட்டுட்டே வா, கடவுளுக்கு மதிப்பு உண்டு, உனக்கு மதிப்பு கிடையாது. இது என்னுடைய ஆன்மீக குருக்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். எனவே இன்றைய வாசகம் தான் சொல்லுகிறது. இன்னைக்கு ஆணவம் கொள்ளாதே. சீடர்கள் என்ன பண்றாங்க? சீடர்களை அனுப்பிச்சு வைக்கிறார், ஏசப்பா அனுப்பிச்சு வைக்கிறார். அப்ப அனுப்பிய சீடர்கள் என்ன பண்றாங்க? தங்களுக்கு நடந்த விஷயங்களை இங்க வந்து ஏசப்பா பகிர்ந்துக்கிறாங்க. அதுக்கு ஏசப்பா சொல்ற வார்த்தை பாருங்க பார்ப்போம். அவங்க சொல்ற, அவங்க என்ன பண்றாங்க வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அனுப்பப்பட்ட 72 பேரும் பெரும் மகிழ்வோடு திரும்பி வந்து, ஆண்டவரே உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன. வார்த்தை கவனிக்கணும். பேய்கள் கூட அடங்குகிறன்னு சொன்னா ஓகே, எங்களுக்கு அந்த வார்த்தை கவனிக்கணும். நாங்க சொல்றது கட்டுப்படுதுங்க. அந்த நான் சொன்ன பத்தியா நீ அங்கதான் தவறு செய்யறாங்க பாருங்க. அவங்க எங்களுக்கு கட்டுப்படுது, அப்போ உன்னை எனக்கு அது அடங்குதா அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு கட்டுப்படுகிறது. ஆண்டவரே உங்க பேரை சொன்னோம் பேய் அடங்குது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அங்க வார்த்தை நல்லா கவனிக்கணும் நம்ம. உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன. வார்த்தையை கவனிக்கணும். ஏசப்பா கவனிக்கிறார். எப்பா இப்படி சொல்லாதீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு அது அடிப்படையில் தந்தை கடவுளுக்கு அடிப்படைத்து. சரியா? நீங்கள் கருவிகள், நீங்கள் கருவிகள். சரியா? அப்புறம் என்ன பண்ணாதீங்க, நீங்க பேய்கள் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிதுன்னு சொல்லி என்பது பற்றி மகிழ வேண்டாம். மகிழ்ந்த ஆணவம் கொன்றாத. பேயிறான் எட்டு காட்டங்குதுடா, நான் அற்புதம் செய்கிறேன்டா, நான் தான்டா எல்லாம் என்று ஆணவம் கொண்டு விடாதே, மகிழாதே. மாறாக இப்படி நினைச்சுக்கோ, கடவுள் என் வழியா செயல்படுறாரு. ஆண்டவருடைய ஆசை, ஆண்டவர் என்னை ஒரு கருவியா வச்சு என்னை பயன்படுத்துறாரு. அப்ப ஆண்டவருடைய மீட்பு திட்டத்தால் நான் ஒரு கருவியா செயல்படுறேன் இல்லையா? என்னுடைய பெயர் விண்ணகத்துல ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு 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 கருவி எனக்கு எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு சந்தோஷப்படு. இதை நினைச்சு நீ மகிழ்ச்சி அடையாது. ஆனா சொல்ற பாருங்க பார்ப்போம், உங்களுடைய பெயர் அந்த விண்ணகத்துல எங்கோ ஒரு மொழியில் எழுதப்பட்டிருக்கு, அதனால சந்தோஷப்பட ஒழிய எங்களுக்கு அடி பண்ணிது அந்த எண்ணத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையாதீர்கள், ஆணவம் கொள்ளாதீர்கள். இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு இந்த வாசகம் எவ்வளவு முக்கியம் பாருங்க பார்ப்போம். அதனால சகோதரர்களே, இன்றைய வாசகத்தை நம்ம வந்து இன்னைக்கு தலைமாற வச்சுக்கணும். நம்ம இன்னைக்கு தலைமாற வச்சுக்கணும். தான் தான் எல்லாம், தான் தான் எல்லாம், தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு கிடையாது. பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டுடா, நீ தான் பெருமை நினைச்சிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு ஆணவம் எப்படி அடி, சின்ன குழந்தைகளுக்கு சின்ன புத்தகத்தில் படித்த கதை ஒன்று. ஒரு நாள் என்ன பண்ணாங்க, ஒரு கொக்கும் ஒரு நாயும் ஃப்ரெண்ட்ஸுங்களாம். ஒரு கொக்கும் நாயும் ஃப்ரெண்ட் நண்பர்கள். ஒரு நாள் கொக்கோடைய நண்பன் நாய் என்ன பண்ணுச்சு, நாயோடைய பர்த்டேக்கு கொக்கு வந்து விருந்து கூட்டிச்சான். கொக்கு எங்கள் வீடு என்னோட பர்த்டே இன்னைக்கு எனக்கு எங்கள் வீட்டு சாப்பிட வான்னு. சரி வான்னு சொல்லிட்டு இந்த கொக்கு போச்சான். இந்த நாய் என்ன பண்ணுச்சான், அந்த கொக்கு வரும்பொழுது அதுக்கு விருந்து தரேன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு பாயசத்தை என்ன பண்ணுச்சான், நாய் நக்கி குடிக்கணும் தட்டு அதில் ஊற்றி சாப்பிடுன்னு சொன்னிச்சான். கொக்கு அதை எப்படி கொத்திய சாப்பிடும் இந்த அப்போ அதை நல்லா அது அழகு மாதிரி இருந்தால் உள்ள விட்டு குடிக்கும். தட்டில் ஊற்றிட்டா என்ன பண்ணும், அது அதை சாப்பிட முடியல, அது அவமானத்தை திரும்பி போயிடுச்சான். இந்த நாய்க்கு மகிழ்ச்சி, பத்தியா நான் கொக்கரான்னு அசிங்கப்படுத்திட்டேன் அப்படின்னு. ஒரு முறை வந்தது கொக்குக்கு ஒரு விழா, ஒரு நிகழ்ச்சி வந்தது. இந்த நாய் இங்கே விருந்துக்கு போயிருந்துச்சு. நாய்க்கு என்ன பண்ணும், தட்டில் தான் போட்டு நாய்க்கு சாப்பிடும். ஆனால் அந்த கொக்கு என்ன பண்ணுச்சு, அது எப்படி அந்த வாய் விட்டு குடிக்கும் அந்த மாதிரி பெரிய பெரிய ஜாடியில் என்ன பண்ணிச்சான், ஒரு பழச்சாறு ஊற்றி இந்த சாப்பிடுன்னு கொடுத்துச்சான். எப்படி மூங்க விட்டு குடிக்கும், நாய் குடிக்கும். நாய் ஏமாந்து போனது அப்போ தெரிஞ்சிச்சு, நம்ம அன்னைக்கு பண்ணமே இதுக்கு. வல்லவனுக்கு வல்ல வையகத்தில் உண்டு, ஆணவம் அழிவு பெறும்.
சரிங்களா? எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆணவத்தை விடுத்து வாழ முயற்சி செய்வோம். இன்றைய முதல் வாசகம் அற்புதமான வாசகம். யோபு ஆகமத்தில் அதோட இறுதி பகுதி இன்னைக்கு. அப்படியே இறுதி பகுதி. கடவுள், அதாவது விவிலியத்தில் இருக்கின்ற நூல்களை பல பிரிவுகளாக பிரிப்பாங்க. அதில் ஒரு சட்ட நூல் தோரா, முதல் 5 புஸ்தகம் தோரான்னு சொல்லுவாங்க, சட்ட நூல்கள்னு சொல்லுவாங்க. அடுத்த வார்த்தை வரலாற்று நூல்னு சொல்லுவாங்க, அரசாங்கம் வரலாற்று நூல்கள் அதெல்லாம். அதுக்கு நீதி நூல்னு சொல்லுவாங்க. நீதி நூல்னா சாலமோன் ஞானம், சீராக்கு, பழமொழி, நீதி நூல். இந்த நீதி நூல்களில் ஒன்று தான் யோபு. இந்த யோபு சொல்ற நீதி என்ன? எவன் ஒருவன் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு விலகாமல் இருக்கிறானோ அவனுக்கு அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும், அவனுக்கு அழிவு கிடையாது. தான் நியதி. எந்த நிலையிலும் எனக்கு ஆண்டவர் தான் என் சொத்து, எனக்கு அவர் தான் என்னுடைய இருப்பிடம், அவர் தான் எனக்கு என் கற்பாறை அரண் கோட்டை அவர் தான். எந்த நிலையிலும் அவரை விட்டு போக மாட்டேன் என்று எவன் ஒருவன் எந்த நிலையிலும் ஆண்டவரை பற்றிக்கின்னு உக்காரானோ, அவரை பிடிச்சுக்கிட்டு நிற்கிறானோ அவனுக்கு இறுதியிலே பெருமகிழ்ச்சி உண்டு. இதுதான் இந்த நூலோட நீதி. எல்லாம் சொல்லுவாங்களே வந்து, யோபு இப்படிலாம் கிடக்குறீங்க, அந்த கடவுளை சபிச்சுடு, கடவுளை திட்டிடு, கடவுளை விட்டு போயிடு, கடவுளை தேவைன்னு சொல்லிட்டு போயிடு, எவ்வளோ நிந்திப்பாங்க இந்த யோபு திட்டுவாங்க. ஆண்டவரை நான் பழித்துரைக்க மாட்டேன், ஒண்ணுமில்லாம அந்த வெற்றுடம்போடு அந்த உலகத்துக்கு வந்தேன், வெற்றுடம்போடு அந்த உலகத்தை விட்டு போக போறேன். நடுவில் வர இந்த மகிழ்ச்சி சொத்து சுகம் எல்லாம் ஆண்டவர் கொடுத்த பிச்சை, அவர் கொடுத்தார், அவர் எடுத்துக்கிட்டாரு என்று எந்த நிலையிலும். இன்னொன்னு சொல்லுவாங்க பாருங்க, அவருடைய உடம்பெல்லாம் அப்படியே சுட்டி அப்படியே எரிகின்ற புண்களால் அப்படியே அப்படியே இருப்போம். அப்படி அவர் விழுந்து கிடக்கும் போதும் கூட ஆண்டவரை போற்றினார். அப்ப என்ன பண்றது அவரு? கடவுள் கடவுள் நிந்திக்கலையே. இப்பயும் பாருங்க பார்ப்போம், இறுதியில இந்த முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம், 42வது அதிகாரம் இறுதி பகுதி இன்னைக்கு. இப்பயும் பாருங்க, எல்லாம் சொத்து சுகம் வந்துருச்சு. இப்பொழுதும் ஆண்டவர் அவர் வந்து ஆணவம் கொள்ளல, எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, நான் தான் இன்னைக்கு எல்லாம் என்று அது. அப்பயும் பாருங்க பார்ப்போம், தன்னுடைய இருக்கிற பொருட்கள் என்ன பண்றாராம், எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கிறார். எல்லாருக்கும் பாருங்க, எல்லாருக்கும் தன் மகளுக்கு எல்லாருக்கும் பொருட்களை பிரிச்சு கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறாரு. அப்பதான் ஒரு ஆணவம் கொள்ளல, எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, கடவுள் எனக்கு அவ்வளவு பண்ணிட்டார், ஆகா ஓஹோ கிடையாது. இந்த நிலையிலும் அவர் தாழ்ச்சியோடு தான் இருக்கிறார். சரிங்களா? பாருங்க பார்ப்போம், நாடெங்கும் இருந்ததில் அவருடைய தந்தை அவருடைய சகோதரர்களுக்கு சொத்தில் உரிமை கொடுத்தார். சொத்தில் உரிமை எல்லாம் பிரிச்சு கொடுக்கிறார். யோபு 140 ஆண்டுகள் வாழ்ந்தார். பாருங்க பார்ப்போம், தம் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் 4ஆம் தலைமுறை வரை கண்டுகளித்தார் அவர். இவ்வாறு யோபு முதுமையடைந்து பல்லாண்டு வாழ்ந்து இறந்தார். சகோதரர்களே, சிந்திச்சு பார்க்கணும் நம்ம.
ஆணவம் கொள்ளாமல், இருமாப்பு கொள்ளாமல் எவன் ஒருவன் கடவுளோடே பயணிக்கிறானோ யோபுவை போற ஆசை அவனுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். யாரு ஆண்டவர் யாரையும் மறிச்சு வச்சில்ல, இவங்களுக்கு தான் இது கிடையாது. அவருடைய பிள்ளைகளுக்கான வழிகளை திறந்து விட்டுருக்கிறான். எவன் ஒருவன் ஆண்டவருடைய பாதையில பயணிக்கிறானோ, இறுதி வரை அவர் கரத்தை பிடிச்சிட்டு எவன் உட்கார்ந்துருக்கிறானோ அவனுக்கு யோபுவை காட்டிலும் பெருமகிழ்ச்சி கிடைக்கும். இதுல சந்தேகம் கிடையாது. இன்னொரு ஒரு ஐயப்பாடு நமக்கு இருக்கும், கடவுள் ஏன் நல்லவங்களையே சோதிக்கிறாரு? ஒரு சகோதரன் என்கிட்ட கேட்டாரு இந்த பகுதி வாசிக்கும் பொழுது, யோபு நல்ல மனுஷன் தானே, ஏன் சோதிக்கிறாரு? ஏன் சோதிக்க சொல்லுங்க பார்ப்போம். கடவுளுக்கு யாரை பிடிச்சிருக்குதோ அவன் சோதிப்பாரு. கடவுள் தன்னுடைய ஆசை நிறைவா யாருக்கு கொடுக்கணுமோ அவன் சோதிப்பாரு. ஆபிரகாம் எடுத்துக்கங்க, ஒரே புள்ள, 100 வயசுல பிறந்த ஒரே புள்ள, வெட்டி பலி கொடுங்கிறாரு. அப்புறம் கூட்டு போறாரு, சோதிக்கலையா? அவர் வெற்றி பெறலையா? வெற்றி பெற்றார். அதனால ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. அந்த கதையில எப்படி வரும்னா, காட்டுல நிறைய மரங்க இருக்குது. மரங்க இருக்கும் பொழுது சில மரங்கள் என்ன பண்ணும், வளைஞ்சு நெளிஞ்சு அப்படி இப்படி கிடக்கும். சில மரம் நேராக இருக்கும். இந்த வளைஞ்சு நெளிஞ்சு மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு நாள் இந்த மரங்கள்லாம் பேசிக்குது. இந்த வளைஞ்சு நெளிஞ்ச மரங்கள் பேசிக்குது. இந்த மரங்களை நேராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரத்தை வெட்ட வராங்க. சிலங்க என்ன பண்ணுவாங்க, பயன்பாட்டுக்கு வெட்ட வராங்க. வளைஞ்ச மரங்கள் என்ன பண்ணுது, பத்தியா நேராக வளைஞ்சி வெட்டுறாங்க பாரு உன்னை, இன்னும் நாங்கள் வளைஞ்சு அழிஞ்சு எங்கே பெண்டாகி பெண்டாகி போகணும் நாங்கள், நீ என்ன பண்ண நேராக ஸ்ட்ரெயிட்டாக இருந்தியே பாரு, வெட்ட வெட்டாங்க உன்னை வெட்ட வெட்டாங்க பாரு என்று அந்த வளைஞ்சு நெளிஞ்ச மரங்க சொன்னிச்சான். அதற்கு அந்த நேரான மரம் சொன்னிச்சான், இன்னும் எவ்வளோ காலம் உயிரோடு இருப்ப நீ, நீ என்ன பண்ண மக்கி போய் அழிஞ்சு போயிடுவேன். ஆனால் நான் இன்னும் பல நூறு ஆண்டுகள் அந்த ஆசாரிகள் கைப்பட்டு அவங்க ஊர்ல பல பொருட்களான வாழ போறேன் நான் சொல்லி சொன்ன மரங்க. நேரியவர்கள் இன்னும் மெருகூட்டப்பட வெட்டப்படுகிறார்கள், சோதிக்கப்படுகிறார்கள். எனவே சகோதரர்களே, நீதிமான்களுக்கு சோதனை அது வரும், ஆனால் கடவுள் கைவிட மாட்டார். கடவுள் கூடவே இருப்பார். ஒரு சகோதரன் என்கிட்ட கேட்டார், அதனால இந்த ஒரு விஷயம் சொல்ல வேண்டிய போச்சு எனக்கு. இந்த திருப்பாடல பாருங்க பார்ப்போம். உம் ஊழியன் 119 இன்னைக்கு, உம் ஊழியன் மீது உம் திருமுக ஒளியை வீச செய்யும்.
எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே. இந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். எனக்கு ரொம்ப அது வார்த்தை திருப்பாடல பிடிச்சிச்சு எனக்கு. 119:71 எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே. ஆண்டவனை சோதிக்கிறாரு, துன்பம் வந்துச்சு, சோதனை வந்துச்சு. ஏன் வந்துச்சு? அந்த சோதனையை இன்னும் அடுத்த பகுதி பார்க்கணும். அதனால் நான் உமது விதிமுறைகளை கற்றுக்கொண்டேன். நான் ஆண்டவரை அறிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லவர்களை கடவுள் சோதிக்கிறாரா, கவலைப்படாதீங்க. துன்பம் வருவது இயற்கை, இயற்கை. சோர்ந்து உட்கார்ந்து அந்த துன்பத்தின் வழியாக ஆண்டவரை நாம் கற்றுக்கொள்வோம் நாம. சரிங்களா? இன்றைக்கு இரண்டு தான் கருத்து நம்ம தியானிச்சோம். நம்ம ஒன்று, ஆணவம் கொள்ளக்கூடாது. இன்னொன்று, யோபுவை போல நீதிமானாக இருந்தாலும் துன்பம் வந்தால் அந்த துன்பத்திலே ஆண்டவரை கற்றுக்கொள்ள வேண்டும், ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். சகோதரர்களே, இவ்வாறு வாழ்ந்தால் நாம் யோபுவை போல, யோபு எப்படி என்ன கஷ்டப்பட்டாலும் இறுதியிலே ஆண்டவர் அனைத்தையும் சேர்த்து அவர் கொடுத்தார். அதே போல் நமக்கும் ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை சேர்த்து கொடுப்பார். இது நிச்சயம், உறுதி, சத்தியம். நன்றி, நாளை சந்திப்போம்.